Hi students, so mostly நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விடுமுறை நாட்களில் நல்லா வந்து ஹாப்பியாக வந்து கொண்டாடுவீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். ஸோ நல்லா ஹாப்பியாகவே இருந்துக்கோங்க. அண்ட் முக்கியமாக நிறைய பேர் காமனாக வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, மீண்டும் தமிழகத்தில் வந்து பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுமான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு பேசிக்காக ஒரு டவுட் வந்து வரும். எதனால அப்படின்னா தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டத்துக்கு வந்து இப்போ மழைகள் பெய்யுது. இந்த நிலைமையில் மீண்டும் வந்து மழைகள் பெய்யறனால விடுமுறை அளிக்கப்படுமான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேருக்கு வந்து ஒரு காமனாக கொஸ்டின் வந்து வருது. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பேசிக்காக நம்ம வந்து ஸ்கூல் ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் எஜுகேஷன் ரிலேட்டடாக ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காம இப்போ வந்து பண்ணிடுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் பொங்கல் அன்னைக்கு வந்து மோஸ்ட்லி மழைகள் பெய்யாமல் வெயில் தான் அடிக்கும். ஆனால் இந்த வாட்டி பொங்கல் அன்னைக்கு நிறைய மாவட்டத்துக்கு கனமழை பெய்யறதை உங்களால் பார்க்க முடியும். அண்ட் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா மதுரை, அப்புறம் வந்து தஞ்சாவூர், கன்னியாகுமரி இந்த மாதிரி ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து இன்னும் கூடியும் வந்து தமிழ்நாட்டில் கனமழை பெய்யும் சொல்லிட்டு இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. இந்த நிலைமையில வந்து ஜனவரி இருபதாம் தேதியும் வந்து எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு காமனாக கொஸ்டின் வந்து வரும். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகே ஓகேவா ஜனவரி இருபத்தி ஒன்று வரைக்கும் தமிழ்நாட்டில் மீண்டும் கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. இருபத்தொன்று வரைக்கும் வந்து தொடரும் சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து கண்டிப்பாக கனமழை தொடர தான் போகுது. அண்ட் முக்கியமாக டிசம்பர் வரைக்கும் தான் கனமழையெல்லாம் பெய்யும். பட் இருந்தாலும் இந்த மாதம் என்னன்னு தெரியல, உங்களுக்கு வந்து கனமழை பெய்யும் சொல்லிட்டு இப்போ ஒரு வேற லெவலான ஒரு நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. என்னென்ன மாவட்டத்துக்குலாம் மழைகள் பெய்யும் சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்க்கும்போது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இருபத்தொன்று வரைக்கும் மேக்ஸிமமாக இருக்கும் அப்படின்னு. அண்ட் இதில் வந்து என்னென்ன மாவட்டம்லாம் லிஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா தஞ்சாவூர் தான் வந்து மஸ்ட் வந்து லிஸ்ட் பண்ணுறாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு அதிகபட்சமாக கனமழை தொடரப்போகுது. அண்ட் முக்கியமாக ரெண்டாவதாக வந்து திருவாரூர், அங்கேயுமே அதிகபட்சமாக பெய்யும் சொல்லிட்டு தகவல் கிடைச்சிருக்கு. அப்புறம் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கும் அதிகபட்சமாக தொடரும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், அப்புறம் வந்து காரைக்காலுக்கும் வந்து அதிகபட்சமாக கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ தகவல் கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். அண்ட் இதெல்லாம் தவிர வேறு என்ன மாவட்டத்துக்கெல்லாம் வந்து அதிகபட்சமாக பெய்யும் சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது ஆல்ரெடி புதுக்கோட்டையை நம்ம சொல்லியாச்சு, அப்புறம் நாகப்பட்டினம் சொல்லியாச்சு. முக்கியமாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக பெய்யும் சொல்லிட்டு இப்போ தகவல் கிடச்சிருக்கு. அண்ட் திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் பெய்யும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக பெய்யும் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் சொன்ன மாவட்டம் மோஸ்ட்லி கடலோர ஏரியாத்துலேருந்து இருக்கிறது. அண்ட் முக்கியமாக தூத்துக்குடி மாவட்டம் அண்ட் அப்புறம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக பெய்யும் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து கடலோர ஏரியாவில் இருக்கிறனால அங்கேயுமே அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் கனமழை தொடர போது சொ சொல்லியிருக்காங்க. அண்ட் முக்கியமாக சென்னை மாவட்டத்துக்கெல்லாம் வந்து பெய்யாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் மேபி அதிகபட்சமாக கனமழை தொடருச்சு அப்படின்னா உங்களுக்கு விடுமுறை அளிக்கப்படும். அதில் எந்த ஒரு மாற்ற கருத்தும் கிடையவே கிடையாது. ஸோ அதனால கவலைப்படாதீங்க. உங்களுக்கு மேபி விடுமுறையை வந்து அளிக்கப்படலாம் இந்த மாதிரி அதிகபட்சமாக மழைகள் பெஞ்சுச்சு அப்படின்னா. அந்தந்த மாவட்டத்துக்கு பொறுத்த வரைக்கும் வந்து அங்கே இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அதனால நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து லீவ் வந்து வந்துச்சுன்னா நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன். மற்றபடி நீங்கள் இருக்கிற ஏரியாவில் மழைகள் பெய்தா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இருக்கிற ஏரியாவில் மோஸ்ட்லி வந்து மழைகள் பெய்யுது, விடுமுறை அளிக்கப்படுமான்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதுக்கு நம்ம வந்து பொறுமையாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். நான் கண்டிப்பாக சொல்கிறேன், வரக்கூடிய நாட்களில் அதிகபட்சமாக மாவட்டம் எல்லாமே இந்த லிஸ்ட்டில் வரதான் போகுது. அதில் எந்த ஒரு மாற்ற கருத்தும் வந்து கிடையாது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்கூல் ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன்ஸ் நியூஸ் அப்புறம் எஜுகேஷன் ரிலேட்டடாகப்பட்ட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப்பும் வந்து பண்ணிக்கோங்க.